முகமது இப்ராஹிம் அப்படிங்கிறவங்க பெரம்பலூர் மாவட்டம் வீக்களத்தூர்ல இருந்து கேட்குறாங்க. எங்கள் ஊரில் தர்கா ஒன்று உள்ளது. வருடம் வருடம் சந்தனக்கூடு மற்றும் பாட்டு கச்சேரியும் நடத்தப்படுகிறது. இது நடத்தக்கூடாது என்று இளைஞர்கள் நாங்கள் ஒன்று சேர்ந்து ஜமாத்தின் நிர்வாகத்திடம் கூறினோம். அதற்கு ஜமாத் நிர்வாகம் இதற்கும் ஜமாத்திற்கும் சம்பந்தமில்லை, தர்கா கமிட்டி தான் நடத்துகிறது என்று ஜமாத் நிர்வாகம் கூறுகிறார்கள். ஜமாத் நினைத்தால் தடுக்க முடியும், ஆனால் தடுக்காமல் இருக்கிறார்கள். இதுவும் பாவம் தானே? மற்றும் பாட்டு கச்சேரியை காண்பதற்கு பெண்கள் செல்கிறார்கள், ஆண்களும் செல்கிறார்கள். இவர்களிடத்தில் இதுவும் பாவம் என்று சொன்னால் அவர்கள் கூறுகிறார்கள், தர்கா சென்று வழிபடுவதுதான் பாவம், நாங்கள் பாட்டு கச்சேரியை தான் பார்க்க போகிறோம், இதில் என்ன பாவம் என்று சொல்கிறார்கள், பாவமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தர்கா என்பது இஸ்லாத்திற்கு நேர் எதிரான இஸ்லாமிய அடிப்படைகளை குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு செயல். ஏன்னா அல்லாவிடம் மட்டுமே கேட்கணும் அப்படிங்கிற அந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாட்டை தகர்த்து எறிகிறது. இறந்தவர்கள் இறந்து விட்டார்கள் என்கிற அந்த இயல்பான உண்மையான உண்மைக்கு எதிராக அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், அவர்களிடத்திலே பிரார்த்திக்கலாம், அவர்களிடம் கேட்கலாம், கேட்டால் நமக்கு பரிந்துரைப்பார்கள், உதவிகள் செய்வார்கள் என்றெல்லாம் நம்புவதுங்கிறது இஸ்லாம் சொல்லுகிற அற்புதமான மார்க்க நெறிமுறைகளுக்கு நேர் எதிரான ஒரு தத்துவம். இதெல்லாம் இடிச்சு தகர்க்கணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டினாங்க. தரைமட்டத்துக்கு மேல உயர்ந்திருக்கிற எதையும் நீங்க இடிக்காம விட்டுறாதீங்க என்று தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்ணினாங்க. கடந்த காலத்துல வாழ்ந்த யூதர்கள் நசாராக்கள் அழிக்கப்பட்டதை பத்தி சொல்லும் பொழுது இத்தகது குபூர் அம்பியாஹிம் மசாஜிதா, அவர்கள் தங்களுடைய நபிமார்களின் அடக்க ஸ்தலங்களை வணக்கத்தலங்களை உண்டாக்குனாங்க, அதனாலேயே அவங்க அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியவங்களாக ஆயிட்டாங்க என்றெல்லாம் இது சம்பந்தமா ஏராளமான எச்சரிக்கைகள் நபிமொழிகள்ல இருக்கிறது. அப்போ இந்த காரியத்தை ஒருத்தவங்க செய்யறாங்க அப்படின்னா அது அவங்க வேற, நாங்க பள்ளிவாசல் நிர்வாகம் அப்படின்னு ஒரு பள்ளி நிர்வாகம் சொல்வது பள்ளி நிர்வாகத்துக்கு அழகில்லை. ஏன் அப்படின்னு கேட்டா பள்ளி நிர்வாகம்ங்கிறது என்ன? பள்ளி என்பது ஒரு பள்ளிக்கூடத்து நிர்வாகத்தை போல அல்ல, உலகத்துல இருக்கிற ஏனைய இன்ன பிற எத்தனையோ நிர்வாகங்களை போன்றது இல்லை. அது மார்க்கத்தை நிலைநாட்டுகிற ஒரு ஸ்தலத்தினுடைய நிர்வாகம். அப்ப அங்க இருக்கக்கூடியவர்கள் அந்த பகுதியில் இருக்கிற மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை எதிர்த்து நின்று போராடுகிறவர்களாக இருக்கணும். அதை கண்டும் காணாமல் செல்வது என்பது ஒரு பள்ளி நிர்வாகத்துக்காரர்கள். ஒரு முஸ்லீம் அப்படின்னா நிர்வாகியே விடுங்க, மிகச்சாதாரணமான ஒரு முஸ்லீம் அந்த பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு, அவருக்கு என்ன கடமை, மார்க்கம் என்ன சொல்கிறது? ஒரு தீமையை கண்டா நீங்க தடுக்கணும்னு சொல்லுது, அதுக்கு எதிராக நீங்க போராடணும்னு சொல்லுது. இந்த சமுதாயம் தீமைக்கு எதிராக போராடுகிற காரணத்தினாலதான் இது உலகத்திலேயே சிறந்த சமுதாயமாக போற்றப்படுகிறதுன்னு குர்ஆன் சொல்லுகிறது. குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்க தான் மனித குலத்துல தோற்றுவிக்கப்பட்ட சமூகத்திலேயே சிறந்தவங்க. காரணம் என்னன்னா தீமைக்கு எதிராக தீமையை தடுக்கிறதும் நன்மைகளை ஏவுறதும் இந்த வேலைகளை நீங்க செய்றீங்க.
அப்போ ஒரு சாதாரண முஸ்லீமுக்கே இந்த கடமை இருக்குதுன்னு சொல்லி சொன்னா, அப்போ முஸ்லீம்களுடைய பொறுப்புதாரிகளாக முஸ்லீம்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிற ஒரு மஹல்லா ஜமாத்துக்கு அது எவ்வளவு பெரிய பொறுப்பாக இருக்குது. அது அவங்க செய்யறாங்க நாங்க செய்யலை என்று தட்டி கழிப்பது என்பது ஏற்புடையதே இல்லை. இவங்க மேலேயும் கடமை இருக்கு, இவங்க தங்களுடைய கடமையை நிறைவேற்றி ஆகணும். இல்லாவிட்டால் அது குறித்து அவங்களும் மறுமையில கேள்வி கேட்கப்படுவாங்க. உங்க பக்கத்துல இப்படி ஒரு பாவம் நடந்துச்சே, உங்க ஏரியால இருக்கிற மக்கள்லாம் போனாங்களே, உங்க மஹல்லால இருக்கிற மக்கள்லாம் போய் அந்த பாவத்துல பங்கெடுத்தாங்களே, அந்த காரியத்தை செஞ்சாங்களே, நீங்க என்ன செஞ்சீங்க, அதை தடுக்க நீங்க என்ன பாடுபட்டீங்க அப்படின்னு அல்லாவிடம் இருந்து கேள்வி வரும். இவங்க அதற்கான முயற்சி எடுத்து அதையும் தாண்டி அது நடந்துச்சுன்னு சொல்லி சொன்னா அல்லாவிடத்துல பதில் இருக்குது, அல்லாட்ட பதில் சொல்லிடலாம். நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை தடுத்தரப்பு, என் என் சக்திக்கு மீறி அது நடந்துச்சு, என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு பதில் சொல்ல முடியும். ஆனா எதையுமே செய்யாம வேடிக்கை பார்த்துட்டு மௌனமாக இருத்தல் என்பது மார்க்கத்தின் பார்வையில ஒரு பெரிய பிழை. இன்னும் சொல்ல போனா பள்ளியினுடைய நிர்வாகிகளை பற்றி சொல்லுகிற குர்ஆனுடைய வசனத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹ் சொல்றான், இன்னமா அம்ரு மசாஜித் அல்லாஹி மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வ அகாம ஸலாத்த வ ஆத்த ஸகாத்த வலம் யக்ஷ இல்லல்லாஹ். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்கள் நிர்வகிக்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டா, அவங்க அல்லாஹ்வை நம்புவாங்க, மறுமையை நம்புவாங்க, தொழுகையை நிலைநாட்டுவாங்க, ஜகாத்தை கொடுப்பாங்க. இதையெல்லாம் இதுவெல்லாம் ஒரு தனிநபருடைய விஷயங்களாக சொல்லப்பட்டது. கடைசியில் ஒரு செய்தி வருகிறது, வலம் யக்ஷ இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் பயப்பட மாட்டாங்க அப்படின்னா அந்த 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 உணர்வு ஏன் ஒரு பள்ளி நிர்வாகத்துக்கு ஏன் அவங்க பயமற்றவர்களா தைரியமானவங்களா இருக்குன்னு ஏன் வருது? இருக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? அப்ப அந்த தைரியம் இருந்தா தான் தீமைகளுக்கு எதிராக போராட முடியும். பயம் இருந்துச்சு அப்படின்னா தீமைகளுக்கு எதிராக போராட மாட்டாங்கல்ல, கோழைகளாக பயந்தவர்களாக என்ன பண்றதுன்னு தெரியல பலவீனர்களா போயிட்டாங்கன்னு. ஆனா பள்ளியை நிர்வாகம் பண்றாலும் இப்படி இருக்காத, நீ வந்து பயம் இல்லாதவனா இருக்கணும், அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கும் அஞ்சக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் அல்லாஹ் ஏன் போடுறான்? இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு எதிரான தீமைகள் இந்த உலகத்துல நடக்கும் பொழுது அதை உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு நீங்க தடுத்து நிறுத்துகிற வேலையை நீங்க ஈடுபடணும் என்கிற செய்தி தானே இதுல மறைமுகமா சொல்லி சொல்லி சுட்டி காட்டப்படுகிறது. அதனால அவங்க வந்து தங்களுடைய பொறுப்பை உணர்ந்து அதை தடுக்கணும். இளைஞர்கள் அதுக்கு முன் வர்றாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டா நின்று அவங்க எதிர்பார்க்கிற அந்த இஸ்லாமிய மார்க்க விழுமியங்களை தங்களுடைய ஊர்ல நிலைநாட்டுவதற்கு அந்த பகுதி மக்கள் போராட வேண்டிய பொறுப்பு அந்த மஹல்லா ஜமாத்துக்கும் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்து அந்த தர்காவுக்கு செல்லக்கூடிய மக்கள் வந்து நாங்கள் வழிபாட்டுக்கு செல்லலை, நாங்கள் பாட்டு கச்சேரிக்கு போகிறோம், அதுவும் மார்க்கத்தில் தப்பானது தானே, அதுவும் அனுமதிக்கப்பட்டதில்லை தானே. பாவத்தில் வேறுபாடு இருக்கிறது. அவங்களிடத்துல போய் கையேந்துகிறது ஒரு பெரும் பாவம், இறைவனுக்கு இணை கற்பிக்கிற பாவம், அதே அளவுக்கு பாவம் இது இல்லைதான். ரெண்டுக்கும் இடையில வித்தியாசம் இருக்கிறது. பெரும்பாவம் சிறுபாவம்னு மார்க்கம் பிரிக்க செய்கிறது. அல்லாஹ் வந்து மன்னிக்கவே மன்னிக்காத பாவம் என்றும் மன்னிக்கின்ற பாவங்கள் என்றும் பாவங்களை ரெண்டா பிரிச்சு தான் வச்சிருக்கிறான். அப்ப அந்த வகையில அவங்க பள்ளி தர்கா வழிபாட்டுக்கு சென்றால் அது ஒரு பெரும்பாவ பட்டியலில் போய் சேர்ந்துரும். ஒரு பாட்டு கச்சேரியில போய் கலந்து கொள்வது என்பது பெரும்பாவம் என்கிற பட்டியலுக்குள்ள போகாட்டியும் கூட அதுவும் மார்க்கத்துல தடுக்கப்பட்டது தானே. சின்ன காரியங்களை சாதாரணமானது என்று நினைக்கிற தருணத்துல அதுதான் பெரிய பாவங்களை கொண்டு போய் மனுஷனை தள்ளுது. சின்ன சின்ன தவறுகள் நிகழ்கிற பொழுது அதுல கவனமாகவும் எச்சரிக்கையோடும் இருக்கிறவங்க பெரிய பாவங்கள்ல இருந்து தங்களை காத்துக்கொள்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, மார்க்கத்துல ஹலால் தெளிவானது, ஹராம் தெளிவானது, ரெண்டுக்கு இடையில சில சந்தேகமானது இருக்குது. சந்தேகமானதை விட்டு விலகிருங்க. என்ன கேட்டா ஒரு வேலி ஓரத்துல தங்களுடைய வாகனங்களை தங்களுடைய ஆடு மாடுகளை மேய்க்கிற ஒருத்தனை மாதிரி தான். ஏன்னா சில நேரங்கள்ல தம்மையும் அறியாம அந்த விலங்குகள் உயிரினங்கள் வந்து அந்த வயலுக்குள்ள போய் மேய்ந்து விடலாம். ஓரத்துல மேயும் பொழுது ஓரத்துல தானே மேய்ந்து நினைப்போம், அது கொஞ்சம் அசட்டையில கொஞ்சம் கவனக்குறைவுல டக்குன்னு உள்ளுக்குள்ள போய் பயிரை மேய்ஞ்சிட வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்க சந்தேகமானதை டவுட்டா இருக்கிறதையும் விட்டு விலகிக்கிங்கன்னு மார்க்கம் எச்சரிக்கிறதா இல்லையா? அப்ப அந்த அந்த மார்க்கத்தின் சாதாரணமானது, இது பிரச்சனை இல்லை என்றெல்லாம் நாம எதில் நினைக்கிறோமோ அது நம்மளை ஒரு பெரிய தவறுகளில் கொண்டு போய் தள்ளி விட்டு விட ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து அந்த மக்கள் அதிலிருந்து விலகணும். அதுவும் மார்க்கத்தில் தப்பானதாங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும்.